குருங்கிற கிரகம் வந்து இப்போ என்ன ஆகுதுன்னா வக்ரமாகி அதிசாரம் அடைஞ்சு ஃபார்வர்ட் ஆகி கடகத்துக்கு வந்து ரிவர்ஸ் ஆகி இந்த ஒரு ஆறு மாதத்துக்குள்ளேயே ஒரு கட்டத்தை கடந்து வெளியே போகிற அளவுக்கு கொஞ்சம் ஸ்பீடாகவும் வேலை செய்யுது. அடுத்து குரு வந்து இப்போ எப்படி பார்த்தாலும் நீங்கள் வக்ரம் அதிசாரம் என்ன ஆனாலும் மிதுனத்தில் வந்து லாக் ஆன மாதிரி நீங்கள் கணக்கில் எடுத்துக்கலாம். மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, அதுக்கப்புறம் கும்பம், இந்த ஆறு ராசிகள் வந்து இந்த ராகு கேது ச குரு சனி எல்லா நாலு கிரகத்துக்குள்ளேயும் மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆறு ராசிகளில் சுக்கிரன் இருந்தால் நான் சொன்ன மாதிரி திடீர் பண வரவுகள், ஹியூஜ் செட்டில்மெண்ட்டு, பெரிய அளவில் செட்டில்மெண்ட்டுகள் நடக்கும். மனைவிக்கு கொஞ்சம் உடம்பு பிரச்சனை வரும். மனைவிக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சிஸ் வரலாம்.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் rajanadi ka parthiban அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஐயா, இப்போ சமீபத்தில் வந்து சனி வக்ர பெயர்ச்சி நடந்துச்சு. இப்போ அதை தொடர்ந்து இப்போ வந்து குரு வந்து வக்ரமாகி பெயர்ச்சி ஆகுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த சனி பெயர்ச்சி, இந்த குரு வக்ர பெயர்ச்சி, இது ரெண்டும் இணைந்து எப்படி இருக்குது?
சில கிரகங்கள் வக்ரமாகி ஒரு கட்டத்துக்குள்ளேயே ரிவர்ஸ் வரும். சில டிப்பில் போய் நிற்கக்கூடிய கிரகங்கள் வக்ரமாகும்போது பின்னால் கட்டத்துக்கு வரும். அந்த கண்டிஷன் பார்க்குறப்ப இப்போ சனி வந்து மீன ராசிக்குலேருந்து வக்ரம் மட்டும் ஆகுது. குருங்கிற கிரகம் வந்து இப்போ என்ன ஆகுதுன்னா வக்ரமாகி அதிசாரம் அடைஞ்சு ஃபார்வர்ட் ஆகி கடகத்துக்கு வந்து ரிவர்ஸ் ஆகி இந்த ஒரு ஆறு மாதத்துக்குள்ளேயே ஒரு கட்டத்தை கடந்து வெளியே போகிற அளவுக்கு கொஞ்சம் ஸ்பீடாகவும் வேலை செய்யுது. அப்போ இது ரெண்டுமே வந்து கோச்சார கிரகங்கள் அடிப்படையில் பார்க்கும்பொழுது ரெண்டும் என்ன செய்யுது அப்படின்னு பார்க்குறப்ப இது வந்து தனியாக ஒவ்வொரு ராசிக்கோ லக்கணத்துக்கோ பார்க்க முடியாது. அப்படி பார்க்குறது வந்து அது லாஜிக் இல்லாதது. நம்ம வந்து ஒவ்வொரு ஜாதகமும் யூனிக்கானதுன்றப்ப ஒவ்வொரு கிரகங்களையும் என்ன செய்யுன்றதை பார்க்கலாம். இதில் முக்கியமான விஷயம், இந்த ராகு ஆல்ரெடி வந்து கும்பத்தில் இருக்குது. இப்போ வக்ரமான சனி வந்து மீனத்துலேருந்து இருந்தாலும் கூட பின்னால் பன்னெண்டாவது ராசியான கும்பத்துலேருந்து செயல்படுறது போல தான் செயல்படும். அடுத்து குரு வந்து இப்போ எப்படி பார்த்தாலும் நீங்கள் வக்ரம் அதிசாரம் என்ன ஆனாலும் மிதுனத்தில் வந்து லாக் ஆன மாதிரி நீங்கள் கணக்கில் எடுத்துக்கலாம். அப்போ என்ன ஆயிருக்கு, குரு வந்து மிதுனத்தில் லாக் ஆயிருக்கு, சனி வந்து அதுக்கு ஒன்பதாவது ராசியான கும்பத்துக்கு வந்து லாக் ஆயிருக்கு. ஆல்ரெடி அந்த கும்பத்தில் ராகுக்கு எது இப்போ கோச்சாரத்தில் இருக்குது. அப்போ குரு, ராகு, சனி இந்த மூணு காம்பினேஷன். அதுக்கு மூணு அஞ்சில் ஏழில் ஒம்போதில் வந்து கணக்கு பண்ணி பார்க்குறப்ப கேது வந்து நிற்கிது. ஆக மொத்தத்தில் இந்த திரிகோண ராசிகள் மொத்தம் என்னென்ன ராசிகள்னு சொல்லிடுறேன். மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, அதுக்கப்புறம் கும்பம். இந்த ஆறு ராசிகள் வந்து இந்த ராகு கேது ச குரு சனி எல்லா நாலு கிரகத்துலையும் மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது இன்னும் ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு அந்த கணக்கில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு நம்ம எல்லாமே ரஃபாகவே பேசுவோம். ஏன்னா நம்ம பொதுவாக போகணும், அக்யூரசி பண்ணி ராக்கெட் விட போகிறதில்ல, கேட்குறவங்களுக்கு புரியணும். அப்படின்றப்ப இந்த நான் அந்த ஆறு ராசிகள் நான் சொல்லக்கூடிய ராசி மறுபடியும் சொல்கிறேன்: மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம். இந்த ஆறு ராசிகள் இந்த எல்லா கிரகங்களுக்குள்ளேயும் மாட்டிக்கிட்டு இருக்கு.
அப்போ ஒரு கிரகம் தூண்டுச்சுன்னா, இப்போ எப்பயுமே வந்து கிரகங்கள் தூண்டுற தூண்டுறது அப்படின்னா ஒரு கிரகம் அந்த ராசியில் செல்லும் பொழுது அந்த ராசியில் ஜாதகத்தில் எந்த கிரகம் இருந்துச்சோ அது ஆக்டிவேட் ஆகும். நான் சொல்கிறது புரிஞ்சுக்கிறீங்களா? இப்போ நான் வந்து இந்த பக்கமாக நடந்து போகும்போது அந்த இடத்துல நடந்து போகக்கூடிய இடத்துல இருக்கவங்களுக்குலாம் நான் சாப்பாடு போட்டு போகிற மாதிரி என்ன செய்யணும்னா கோச்சார கிரகங்கள் நகர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நான் உங்கள் ஜாதகத்தை பார்க்குறேன் அப்படிங்கிறப்ப அது நகர்ந்து போகக்கூடிய ராசியில் ஏதாச்சும் கிரகம் இருந்தால் அது உங்கள் ஜாதகத்தில் ஆக்டிவேஷன் ஆகும். இப்போ கும்பராசியில் சனி வந்திருக்கு அப்படின்ற அடிப்படையில் கும்பராசியில் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் இருந்தால் உங்களுக்கு கல்யாணம் ஆகாட்டினா ஆகும், உங்களுக்கு காசு வரதா இருந்தால் வரும். இந்த மாதிரி சுக்கிரனுடைய தன்மைகள் நடக்கும். அப்போ சனி குரு இந்த ரெண்டு கிரகங்களும் கொடுக்கக்கூடியது, ராகுக்கு எது ரெண்டும் கெடுக்கக்கூடியது. அப்போ கும்பத்தில் ஆல்ரெடி ராகு இருக்குது, கெடுத்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ சனி போய் அதை கொடுக்குமா? அப்போ கொடுக்குமா கெடுக்குமா அப்படின்னு பார்க்குறப்ப கொடுத்து கெடுக்கும். அப்போ எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனை நடக்குது. இப்போ எனக்கும் எங்கள் சித்தப்பனுக்கும் ஒரு கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டே இருக்குது. அப்போ கோர்ட்டில் கேஸ் என்ன ஆகுது அப்படின்னா, இனிமேல் வந்து இந்த கோர்ட்டு இப்போ தீர்ப்பாயிருச்சு, இத்தனை இந்த சொத்துல வந்து இந்த பாதி பங்கு இவனுக்கும் பாதி பங்கு உங்கள் சித்தப்பனுக்கும் அப்படின்ற மாதிரி, உங்க எல்லாமே சித்தப்பனுக்கு தான், உனக்கு சொத்தே இல்லை சட்டப்படி அப்படின்னும். ஏன்னா எல்லாமே உனக்கு தான், இனிமேல் உங்கள் சித்தப்பனுக்கும் பங்கு இல்லை, உனக்கு சித்தப்பனுக்கும் அவனுக்கும் தொடர்பு இல்லைன்றப்ப என்ன ஆயிருதுன்னா, அதில் எனக்கு பல்காக ஒரு பிரச்சனை முடிஞ்சிருது. ஆனால் அதுக்கு பிறகு எனக்கும் எங்கள் சித்தப்பனுக்கும் பேச்சுவார்த்தை என்ன ஆயிருது, கட் ஆயிருது. அப்போ என்னன்னா அப்போ என்னன்னா இப்போ நான் வந்து ஒரு நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உதாரணத்துக்கு நான் ஒரு பெரிய நிறுவனத்தில் ஒர்க் பண்ணேன், ஏதோ ஒரு வேலை போயிருச்சு, எனக்கும் நிறுவனத்துக்கும் டிஸ்பியூட் போகுது கோர்ட்டில். நான் தேர்ட்டி த்ரீ டூ பிஓ இல்லைனா டூ ஏ பெட்டிஷனோ ஏதோ ஒன்று ரன்னிங்கில் இருக்குது. அப்போ நான் வந்து டெய்லி லேபர் கோர்ட்டு போகிறேன் வரேன், ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷமாக போராடுறேன். திடீர்னு எனக்கு வந்து தீர்ப்பாகுது. என்ன தீர்ப்பாகுது? நீங்கள் வந்து இவனை வந்து நீங்கள் வேலைக்கு எடுக்கணும் அப்படின்னு தீர்ப்பாகும்பொழுது கம்பெனி என்ன சொல்லுதுன்னா, இவனை நான் வேலைக்கு எடுக்க முடியாது, அப்பீல் போகிறேன்னு சொல்லுது. நீ அப்பீல்னா போய் என்னன்னா போ, இவனுக்கு அரியரை கொடுத்துட்டு அப்பீல் போ அப்படிங்கிறது. இப்போ நான் என்ன முடிவு எடுக்கிறேன்னா, இனிமேலும் நான் வந்து அப்பீல் போய் என் வாழ்க்கையை இழக்க விரும்பலை, செட்டில்மெண்ட் பேசிக்கலான்னு சொல்கிறேன். அப்போ இங்கே என்ன ஆயிருது, எனக்கு செட்டில்மெண்ட் வகையில் பெரிய அளவில் ஹியூஜாக அமௌண்ட்டு செட்டில் ஆகுது. அப்போ ஒருவேளை கும்பத்தில் நான் சொல்லக்கூடிய ஆறு ராசிகளில் சுக்கிரன் இருந்தா, மறுபடியும் சொல்கிறேன், மேசத்தில் சுக்கிரன் இருந்தா, மிதுனத்தில் சுக்கிரன் இருந்தா, சிம்மத்தில் சுக்கிரன் இருந்தா, துலா ராசியில் சுக்கிரன் இருந்தா, தனுசு ராசியில் சுக்கிரன் இருந்தா, கும்ப ராசியில் சுக்கிரன் இருந்தா. சார் இந்த ராசி ராசின்னு சொல்றீங்களா என்னன்னு கேட்டால், நீங்கள் கூகுளில் போயிட்டு ராசிகளின் பெயர்கள் சொல்லி இமேஜ் போட்டிங்கன்னா ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு பேர். நான் சொல்லக்கூடிய கட்டத்தில் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கான்னு பாருங்க, அல்லது உங்கள் குடும்பத்தில் ஏதாச்சும் ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கான்னு பாருங்க. அப்படி இருந்துச்சுன்னா ஒரு ஹியூஜ் செட்டில்மெண்ட் வரும். அது லேண்டாக இருக்கலாம், தாத்தா சொத்தாக இருக்கலாம். நான் வந்து லோன் போட்டிருந்தேன் சார், ரொம்ப நாளாக வரல அப்படின்னா லோனாக இருக்கலாம். இல்லைன்னா வேலை பார்த்துட்டு வேலை ரிசைன் பண்ணிட்டு வந்திருக்கலாம், ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு வந்து ஏதோ ஒரு பணம் உங்களுக்கு வரும், லாட்ரியாக கூட இருக்கலாம், இல்லாட்டினா டிவோர்ஸ் கேஸ் நடக்கலாம், மெயின்டெனன்ஸ் காசு கூட வரலாம்.
லாட்ரியாக கூட இருக்கலாம்.
ஓகேங்களா? அப்போ ஏதோ ஒன்று நடக்கும். ஆனால் என்னன்னா இதில் இறுதி காசும் ஒரு பக்கமாக வரும், ஒரு பக்கம் ஒரு பெரிய விஷயம் பிரேக் ஆகும். அப்போ ஒரு டிவோர்ஸ் கேஸ் நடக்குது, இவங்க வந்து கேட்டிருக்காங்க, ஒரு ஐம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. அவர் என்ன செய்கிறாருன்னா, நான் அவ்வளோலாம் கொடுக்க முடியாது, முப்பது லட்ச ரூபா தரேன், ஆனால் என் பிள்ளை பேரில் தான் எழுதி வைப்பேன்னு சொல்லி என்னமோ எழுதி தொலை ஆளை விடுன்னு சொல்கிறப்ப பிள்ளை பேரில் சொத்து எழுதி தராங்க, எனக்கு காசு வருதுன்றப்ப அது காசு தானே. அப்போ இது மாதிரி ஒரு கா வந்தாலும் ஆனால் என்ன ஆயிருது, குடும்பம் பிரிஞ்சிருது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை இது செய்யும். இது பாசிட்டிவாகவும் செய்யலாம், நெகட்டிவாகவும் செய்யலாம். அப்போ ஒரு பக்கமாக பாசிட்டிவ், ஒரு பக்கமாக நெகட்டிவ். அந்த ஒரு பக்கமாக நெகட்டிவ்ங்கிறது ஒரு வேளை இப்போ ஒரு டிவோர்ஸ் கேஸ் நடந்தாகணும், ஒரு ஒரு பொண்ணு இருக்காங்க, அந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டு குடும்பத்தை நடத்துகிறாங்க, இந்த சனியை விட்டு ஒழிஞ்சா போதுன்ற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ அந்த இவங்க வந்து கேஸ் போடுறாங்க, மெயின்டெனன்ஸ் கேட்குறாங்க. அப்போ இந்த இந்த ஆள் வெளியே போகிறது நல்லதா கெட்டதா? டிவோர்ஸ் நடக்குது அப்படின்னா அந்த பொண்ணுக்கு ரொம்ப நல்லதாக கூட இருக்கலாம். ஆனால் நம்மளை பொறுத்தளவுக்கு பொது காரிய பொதுல அந்த அம்மாவனுடைய வாழ்க்கை இடையில பிரேக் ஆகுது. அப்போ இந்த ஜாதகம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மாதிரி கிரகங்கள் என்ன செய்யுதுன்னா, இந்த இடத்துல சமூகம் முழுவதுமே ஏதாவது ஒரு பெனிஃபிட்டையும் அதான் அது அதுக்கு தொடர்பான ஏதாச்சும் ஒரு பிரேக்கப்பையும் கொடுக்க போகுது. அது உங்களுக்கும் நடக்கும், எனக்கும் நடக்கும். அது என்னவா நடக்கும்னா, இந்த நான் சொன்ன ஆறு ராசிகளில் கிரகம் என்ன இருக்கோ அந்த கிரகத்தின் அடிப்படையில் நடக்கும்.
மீதி உள்ள ஆறு ராசிக்கு எப்படி
ஒன்றுமே ஆகாது. இது வந்து ஆறு மாதத்துக்கு அப்புறமா இந்த ராகு அங்கே தான் நிற்கும், குருவும் சனியும் ஷிஃப்ட் ஆகிட்டு அதுக்கு பாசிட்டிவாக தான் கொடுக்க போகுது. இப்போ நான் சொன்ன மீதி ஆறு ராசிகள் என்ன கிரகம் இருந்தாலும் இந்த ஆறு மாதத்துக்கு ஐடியலாக இருக்கும். போன மாதம் என்ன நடந்துச்சோ அதுவே அப்படியே மெதுவாக நகர்ந்துகிட்டே இருக்கும்.
நகர்ந்துட்டு இருக்கும்.
ஒரு ஃபேனை போட்டு விட்டு அப்படியே சுற்றிட்டு இருக்குமே, மெதுவாக டடக்க டக்குன்னு சுற்றிக்கிட்டே இருக்குமே தவிர ஒன்றும் நடக்காது. ஆனால் இந்த மீதி ஆறு ராசிகள் ஃபேன் கலந்து விழுந்தாலும் விழுந்துருன்ற அளவுக்கு பஞ்சாயத்து இருக்குது. ஆனால் இதில் என்னன்னா, இப்போ இப்போ ஒரு ஜாதகம் வருது. இப்போ நான் சொன்னேன் உங்களுக்கு, இப்போ ஒரு ஒருத்தர் வராரு, அவர் ஜாதகத்தில் வந்து கும்பத்தில் சுக்கிரன் இருக்குது. அப்போ அது மேலே ராகுவும் போகுது, சனியும் போகுது. அப்போ இவருக்கு டிவோர்ஸ் நடக்கும்னு சொல்கிறதா அப்படின்னா இல்லை. ஒருவேளை அவர் ஜாதகத்தில் ரெண்டாவது கல்யாணம் நடக்கும், டிவோர்ஸ் நடக்கும்ன்ற கிரக அமைப்புகள் இருந்தால் தான் அவருக்கு இப்போ நடக்கும். இல்லை அவருக்கு அப்படி எதுவுமே இல்லைங்கிறப்ப அவருக்கு ஏதோ ஒரு லாட்டரியோ, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு செட்டில்மெண்ட்டோ, இல்லைன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட்டோ, இல்லைன்னா ஒரு லோன் ப்ராசஸோ நடந்து அவருக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு க கைக்கு வரலாம். அவங்க ஒய்ஃபுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன உடம்பு பிரச்சனைகள், இல்லைன்னா பணத்தில் இவர் ஏதாச்சும் ஒரு பணம் கொடுத்து வாங்குறப்ப கொஞ்சம் சின்ன ஏமாற்றங்களை கொடுக்கும். அப்போ ஆல்ரெடி டேமேஜ் ஆன ஜாதகமாக இருந்தால் பக்கா டேமேஜ் பண்ணி சரி பண்ணும், அதுக்கான ஹியூஜ் அமௌண்ட்டை கொடுக்கும். டேமேஜ் இல்லாத ஜாதகமாக இருந்தால் எப்படி இருந்தாலும் அதில் ஒரு சின்ன தொந்தரவை கொடுக்கும், ஆனால் அமௌண்ட்டை கொடுக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து திடீர்னு மாற்றங்கள் வரணும். ஒரு ஜாதகத்தில் வந்து ரெண்டு கிரகங்கள் வக்கரமாக இருக்குது, ரெண்டு கிரகங்கள் பரிவர்த்தனையாக இருக்குது, இல்லைன்னா ஒரு நாலு கிரகம் சந்தியில் இருக்குன்னா அந்த ஆளுக்கு வந்து ஒரு திடீர் செட்டில்மெண்ட் நடக்கும், திடீர் மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்கும்னு இருக்குது. இப்போ ஒரு ஜாதகத்தில் அப்படி வக்கரமும் இல்லை, பரிவர்த்தனையும் இல்லை, விளிம்பும் இல்லை, எதுவுமே இல்லை, ஐடியலாக இருக்கு ஒரு ஜாதகம். அப்போ அவர் ஜாதகத்தில் சுக்கிரன் இங்கே இருக்குது, அதுக்கு மேலே சனி ராகு காம்பினேஷன் குரு வருது இப்போ கோச்சாரத்தில் கூடிய கிரகங்கள்லாம். அப்போ இங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, அப்போ அவருக்கு ஹியூஜ் செட்டில்மெண்ட்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவரோட ஜாதகத்தில் அப்படி ஒரு பெரிய அதிர்ஷ்டங்கள் கிடையாது. அப்போ அவருக்கு சேலரி இன்க்ரிமெண்ட்டு, இல்லைன்னா குடும்பத்திலேருந்து வர வேண்டிய ஏதோ ஒன்று கைக்கு வந்து சேர்றது, கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அப்போ என்னன்னா இந்த கோச்சாரங்கள் டிபெண்ட் ஆன் ஜாதகத்தினுடைய சார்ந்தது. அப்போ சாதகம் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். அப்போ எப்படி பார்த்தாலும் நான் சொன்ன இந்த ராசிகள் ஆறு ராசிகளில் சூரியன் இருந்தால் அவங்களுக்கு வந்து திடீர்னு வேலை கிடைக்கலாம். ஒரு வேலையை விட்டு தூக்கி போட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகலாம், புதிய இடத்துக்கு போகலாம்.
புதிய இடம்.
ரொம்ப நாள் குழந்தை பிறக்காமல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிறைய நாள் குழந்தை பிறக்காமல் இருக்கிறவங்களுக்கு திடீர்னு மருத்துவங்கள் வழியாக குழந்தை பிறக்கலாம். நான் சொன்ன அந்த ஆறு ராசிகள் சூரியன் இருந்தால் அவங்க அப்பாவுக்கு ஏதாச்சும் உடம்பு பிரச்சனைகள் வரலாம், அரசின் வழியாக தொந்தரவுகள் வரலாம், இதெல்லாம் வந்து நடக்கும். அடுத்து ஒற்றை தலைவலி, முதுகுத்தண்டு பிரச்சனை, பல் சம்பந்தமான நோய்கள், கண் சம்பந்தமான நோய்கள் ஏற்படலாம். நான் சொன்ன இந்த ஆறு ராசிகளில் சந்திரன் இருந்தால் வீடு வாகனங்கள் சம்பந்தமான ஒரு பெரிய பெனிஃபிட், ரொம்ப நாள் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட். ரொம்ப நாள் வீடு கேஸ் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும், அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கும், நடக்கும். வெளிநாடுகளில் வாழ்கிறவங்க இந்த பெர்மனன்ட் ரெசிடென்ஸுக்காக கிரீன் கார்டுக்காக ரொம்ப போராடிக்கிட்டு இருந்திருப்பாங்க, அவங்களுக்குலாம் இந்த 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 கிரக நிலைகள் மாற்றி கொடுக்கும். அப்போ சரியாக புரிஞ்சுக்கணும், ஒரு ஜாதகத்தில் பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் வாங்குறதுக்கு சனி சந்திரன் ராகு இணைவு இருக்கணும். அப்படி இல்லாமல் இந்த இடத்துல சந்திரன் இருக்குது சார், நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் வரணும்னு சொல்லக்கூடாது. ஆனால் இந்த இடத்துல வந்து அந்த அமைப்பு இருக்கணும். அந்த அமைப்பு இருந்து இந்த சந்திரன் இங்கே இருந்துச்சுன்னா இவருக்கு வந்து பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் கிடைக்கும். நான் ஃபாரினே போல எனக்கு எப்படி பிஆர் கிடைக்கும்னு ஒருத்தன் கேட்கலாம், விஞ்ஞானி. அப்போ ஜாதகத்தில் நான் சொல்கிறது ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்தால் தான் நடக்கும். அப்படி இல்லாட்டினா சந்திரனுடைய நன்மைகள் நடக்கும். அப்போ இந்த ஊர்லேயே இருக்கிறாரு, அவருக்கு என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு சின்ன பயணங்கள் கிடைக்கும், அல்லது வீடு வந்து ரிப்பேர் பண்ணுவாங்க. அப்போ சந்திரன்றப்ப தாய், அப்போ தாய்க்கு ஏதோ ஒரு உடம்பு பிரச்சனை வந்து சரியாகும். அல்லது தாய் ரொம்ப வருஷமாகவே ஏதோ ஒரு நோயால் அவதிப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு அவங்களுக்கு ஒரு மருத்துவம் கிடைச்சா ஆப்ரேஷன் பண்ணி வீட்டுக்கு வந்துருவாங்க. நான் சொல்கிறது புரிஞ்சுக்கிட்டீங்களா? ரொம்ப நாள் பிரச்சனை முடிவுக்கு வந்துடும். அப்போ அந்த அம்மாவுக்கு இந்த பக்கமாக ஒரு பெரிய கட்டி இருந்திருக்கும், இல்லைன்னா இந்த பக்கம் ஒரு கட்டி இருந்திருக்கும், ஆப்ரேஷன் பண்ணி சரியாயிடுச்சுன்னு வீட்டுக்கு வந்துருவாங்க. அப்படி புரிஞ்சுக்கணும். அப்போ சந்திரன்றது இது. மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும். அடுத்து இந்த ராசிகளில் புதன் இருந்தால் புதன் இருந்தால் காதல் சம்பந்தமான விஷயங்களில் பிரேக்கப் ஆனதெல்லாம் ஒன்று சேரும், ஒன்று சேர்ந்தெல்லாம் பிரேக்கப் ஆகும். சரிங்களா? ஏதோ ஒரு பஞ்சாயத்தை மாற்றி கொடுக்கும். படிப்பு விஷயத்தில் ஆராய்ச்சி படிப்பு படிக்கிறாங்க இல்லைங்களா, இந்த பிஜி படிக்கிறவங்க, பிஹெச்டி பண்ணுறவங்க, எம்ஃபில் பண்ணுறவங்களுக்குலாம் பெரிய வாய்ப்பு இப்போ கிடைக்கும். அதே மாதிரி ஆராய்ச்சி துறைகள், இந்த டெஸ்டிங் ஏஜென்சிஸ், ஆடிட்டிங் பண்ணுறவங்க, இவங்கள மாதிரி ஆளுகளுக்கு ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். அடுத்து வீட்டில் வந்து சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய பூர்வீக சொத்து விஷயங்களை ஒரு நல்ல முன்னேற்றம், சகோதரி வாழ்க்கை, மகள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த ஆறு ராசிகளில் சுக்கிரன் இருந்தால் நான் சொன்ன மாதிரி திடீர் பண வரவுகள், ஹியூஜ் செட்டில்மெண்ட்டு, பெரிய அளவில் செட்டில்மெண்ட்டுகள் நடக்கும். மனைவிக்கு கொஞ்சம் உடம்பு பிரச்சனை வரும், மனைவிக்கு இவங்களுக்கும் கான்ட்ரவர்சிஸ் வரலாம். அடுத்து வந்து இவங்களுக்கு வந்து இந்த கண் பிரச்சனை, யூரினரி ட்ராக் பிரச்சனை, பால்வினை தொற்று சம்பந்தமான விஷயங்கள் வரும். அடுத்து இந்த ஆறு ராசிகள் செவ்வாய் இருந்தால் ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய உடல் நல கோளாறுகள், மருத்துவ விஷயங்களுக்கு ஒரு முடிவு வரும். ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் போய் ஏமாந்துடலாம், பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வழக்குகள் ஏதாச்சும் நடந்துச்சுன்னா அந்த வழக்குகள் செட்டில் ஆகிட்டு ஃபைனல் ஆகும் அப்படின்னு சொல்லி காட்டுது. பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக குடும்ப வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சிக்கலை சந்திப்பாங்க, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த ஆறு ராசிகளில் குரு இருந்தால் ஏதோ ஒரு அவமானம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். இவங்களுக்குமே வந்து ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய குழந்தை பிறப்பு சம்பந்தமான விஷயங்கள் முடிவு வரும். நான் சொல்றது கும்ப ராசியில் யாருக்கெல்லாம் குரு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல ஐயூஎஃப், ஐவிஎஃப் பண்ணுறது, ஏதோ ஒரு கர்ப்பப்பை சம்பந்தமான விஷயங்களை ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை பெற்றுக்கிறது, இது மாதிரி ஏதோ ஒரு சின்ன ஒரு முன்னேற்றத்தில் குழந்தை பெற்றுக்குவாங்க.
எப்படியாவது ஒரு புத்திர பாக்கியம் கிடைச்சிரும்.
ஏதாச்சும் ஒரு அந்த பாக்கியத்தை கொடுக்கும். அதே மாதிரி அவமானங்கள் நிகழலாம், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடம்பு திடீர்னு குண்டாவும் பார்த்துக்கணும். இந்த ஆறு ராசிகளில் சனி இருந்தால் பூர்வீகம் சம்பந்தமான ஏதோ ஒரு விஷயம், பூர்வீகத்திலே வாழலான்ற எண்ணம், பூர்வீகத்திலிருந்து சொத்துக்கள் வருது, இது நடக்கும். தொழிலில் ஒரு பெரிய அபிவிருத்தி நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அப்போ இந்த இந்த ஆறு ராசிகளை இந்த கிரகங்கள், ராகு கேது பற்றி நீங்கள் கண்டுக்க தேவையில்லை. ராகு கேதுக்கு நம்ம எதையும் யோசிக்கவே தேவையில்லை. இந்த ராகு கேது ஒருவேளை அந்த ஆறு ராசியில் இருந்தால் ஆல்ரெடி இந்த ஆறு ராசியில் வேற கிரகம் இருந்தால் அதை கெடுத்துக்கிட்டு இருக்கும், கொஞ்சம் பிரச்சனையை பெருசாக்கி அதை சரி பண்ணும். அப்போ இந்த குரு பெயர்ச்சியும் சனி அதாவது குரு பயிற்சின்றதை விட வக்ரம், அதிசாரம், பயிற்சி எல்லாம் சேர்ந்து ஒரு ஆறு மாதத்தில் குழப்பம் பண்ண போகுது குரு. அதுவும் இந்த சனி வக்ரமும் ராகு கேதுனுடைய கடைசி க கடந்த கால பயிற்சி எல்லாமே சேர்ந்து இந்த விஷயங்களை இப்போ சமூகத்துக்கு செய்ய போகுது. இதில் தனி மனிதனா நம்ம பார்த்தோம். இப்போ தனி மனிதனா இப்போ உங்களுடைய ஜாதகம் எப்படி, என் ஜாதகம் எப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கட்டங்களையும் ஒவ்வொரு கிரகங்களை பார்த்தோம். இது சொசைட்டிக்கு பார்க்கும் பொழுது சொசைட்டிங்கிறது வந்து கும்பராசிங்கிறது ஆராய்ச்சி. அப்போ நிறைய விஷயங்கள் கண்டுபிடிக்கப்படலாம், புதிய புதிய விஷயங்கள் கண்டுபிடிக்கப்படலாம். மீனராசிங்கிறது பொருளாதாரம் சம்மந்தமானது. நான் பொருளாதாரத்தில் கூட நான் சொல்லியிருந்தேன், புதிய புதிய பொருளாதார முன்னேற்றங்கள் நம்ம டிவிலே போன ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு ஆறு மாதத்துக்குள்ள சொல்லியிருந்தேன். அதே பொருளாதார மாற்றங்கள் பெரிய மாற்றங்கள் வரலாம். கரன்சி டைப்பில், பொருளாதார டைப்பில் மிகப்பெரிய உயர்வுகள் வரலாம். தங்கம் பத்தாயிரம் ரூபாய் தொடுன்றது நான் உங்கள் சேனலில் சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன், சரியா தெரியல. திருப்பி பதிமூணாயிரம் ரூபாய் தொடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்போ இதுதான் நடக்க போகுது. ஹியூஜாக மக்கள் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் ஷிஃப்ட் ஆவாங்க, மைக்ரேட் ஆவாங்க, அல்லது ஹியூஜாக வந்து வேலை போகும். காரணம் என்னென்னா கும்பராசிங்கிறது வந்து கூட்டம்னு அர்த்தம். அந்த கும்பராசியில் ராகு கேது வந்துச்சுனாலே பொதுவாகவே வந்து ஹியூஜ் பீப்புளை வீட்டை விட்டு வீட்டுக்கு அனுப்பும், வேலையை விட்டு. அப்போ இப்போ நிறைய பேர் வேலை இல்லாதப்ப என்ன செய்வாங்க, சோத்துக்கு இல்லாமல் கஷ்டப்பட மாட்டாங்க. அவங்க வேறு ஏதாச்சும் சோர்ஸ் ஓப்பன் பண்ணுவாங்க இல்லைங்களா? அப்போ புதிய தொழில்கள் ஆரம்பிக்கலாம் நிறைய பேர். சொந்த தொழில் யோகங்கள் நிறைய பேருக்கு கிடைக்கலாம். இந்த அடிப்படையில் நம்ம வரக்கூடிய காலங்கள் இப்படி இருக்கலாம் அப்படின்னு புரிஞ்சுக்க வேண்டும்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.